இன்றைக்கி நம்மளுடைய kitchen and tips H R P kitchen and tips சேனலில் ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய தக்காளி ரைஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் மீடியம் சைஸ் தக்காளி நாலு தக்காளி வந்து பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போது தாளிப்புக்கு தேவையான அளவுக்கு ஜீரகம், சோம்பு, கடுகு, கடலப்பருப்பு, கத்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, காஞ்ச மிளகாய், இஞ்சி கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன். சரி வாங்க, இது எப்படி வந்து செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவு செஞ்சு ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெயும் சாப்பாடு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் தேவையான சீரகம், சோம்பு போட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். இதில் சீரகம் சோம்பு வந்து ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம சீவி வச்சிருக்கிற இஞ்சி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கணும். தக்காளி நல்லா கரையிற அளவுக்கு வதக்கிட்டு தக்காளி நல்லா கரையிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஆற வச்சு மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். வச்சுருந்த தக்காளி, வெங்காயம், சீரகம், சோம்பு, இஞ்சி இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக எடுத்து வச்சாச்சு. இப்போது அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி தாளிப்புக்கு தேவையானதெல்லாம் சேர்த்து இதை ஆட் பண்ணிடலாம். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதில் கடலப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தாளிப்புக்கு தேவையான கடலப்பருப்பு, கடுகு, காரத்துக்கு ஏற்ற மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு வதக்கியாச்சு. இப்போ இதை நல்லா வெடித்து நல்லா கடலப்பருப்போட நிறம் மாறினோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை அதில் ஆட் பண்ணிவிட்டு சாத்தில் போட்டு கிளறிடலாம். அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிள் அண்ட் எளிமையான தக்காளி ரைஸ் வந்து ரொம்ப டேஸ்டியான தக்காளி ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நார்மலாக அப்படியே போட்டு வதக்கி பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்பொழுது அது வந்து அந்தளவுக்கு ஒரு ப்ரிப்பேர்டாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அது இது வந்து எங்கள் மாமியார் ஸ்டைலு இப்படி தான் அவங்க வீட்டில் வந்து செய்வாங்க. இது எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதனால் அதை பண்ணுறேன். ஸோ இது மாதிரி பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ப்ளீஸ் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
சுவையான தக்காளி ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். இது வந்து குழந்தைங்களுக்கு லன்ச் பாக்ஸ்க்கு சீக்கிரம் செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இது வந்து எப்படி இருந்ததுன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். Thank you. Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.